ஹாய் சாதனையாளர்களே, அடுத்த ஆண்டு சாதனை படைக்க போகும், அதாவது மாபெரும் சாதனை படைக்க போகும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களே, ஹாய். ஓகேவா, பாடத்துக்கு போலாமா? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், அந்த மாதிரி இருக்கணுமா? நீங்க மெட்டீரியல் புக் இல்ல, அது இல்ல, இது இல்லைலாம் சொல்லக்கூடாது. ஓகேவா? ரெடியா இருங்க. ஏன்னாக்கா டென்த்து எக்ஸாம் போறதுக்கு முன்னாடியே நீங்க ப்ரிடென்ட், அதாவது டென்த்துக்கு, அதாவது S S L C pre S S L C examination எழுதுற அளவுக்கு நீங்க தயாராகணும். அதுக்காக தான் நான் சொல்றேன், இப்போதைக்கு தெரியாத ஒன்ன தெரியலன்னு சொல்லி விட்டுறாதீங்க, தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. எதனா இருந்தா நீங்க சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ் பட்டன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கு ஃப்ரீயா இருந்தா ஆன்சர் பண்றேன். ஓகே செல்ல மாணவர்களே, கடந்த வகுப்பு நாம இந்த திராவிட மொழி குடும்பத்தை பார்த்தோம். அதாவது seventy to seventy five percentage பார்த்துட்டோம். இருக்கிற மீதியை பார்த்து இன்றோடு முடிக்கலாம். நான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, தமிழ் அந்த வல்லினம் த இத்து பிளஸ் ஆ, மீ இம்மு பிளஸ் இ இம்மு, என்னது மெல்லினம் இடையினம். ஸோ மூணுமே கலந்த அந்த தமிழ் இருக்கு பாருங்க. உச்சரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், பட் கஷ்டம்லாம் கிடையாது. என்ன, உருது மீடியம் படிச்ச மாணவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? அந்த கஷ்டத்தை நீங்க என்ன பண்ணுங்க, இஷ்டமா நினைச்சுக்கிங்க. கண்டிப்பா அடுத்த ஆண்டு உங்களுக்கு நஷ்டம் வராது. எப்படி மறுபடியும் சொல்றேன், கஷ்டமா இருக்கிற தமிழ் பாடத்தை இஷ்டத்தோட ஏத்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அடுத்த ஆண்டு உங்களுக்கு என்ன இருக்காது, நஷ்டம்ன்ற ஒரு பேர் இழப்பீடு இருக்காது. சரி வாங்க பாடத்துக்கு போலாம். அதாவது எடுத்துக்காட்டு கடுவன் மந்தி களிறு பிடி, அது வரைக்கும் பார்த்தோம் நாம பகுப்பை உணர்த்தினர். இப்போ இந்த வகுப்புல வினைச்சொற்கள். ஓகே, நான் வந்து சும்மா உக்காந்தோம் அப்படியே நடத்துறேன், நீங்க வந்து எதுவும் நினைக்காதீங்க. இந்த ஒரு மாதம், அதாவது நான் வந்து காலாண்டு பரீட்சை, சாரி முதலீடு தேர்வு வரும்போது நீங்க உங்களை தயார்படுத்திக்கிங்க. காலாண்டுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன நான் வந்து அழகா புள்ளி விவரமா எழுதி கிராமட்டிக்கலா போடுறேனோ இல்ல நோட்ஸ் ஆஃப் லெசனை நான் எழுதிட்டு அதை உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டா காமிக்கிறேன்றதை நீங்க கவனிங்க. ஓகேவா? ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொல் காலத்தை மட்டும் காட்டுமே தவிர திணை, பால், எண், இடம் ஆகிய வேறுபாட்டை காட்டுவதில்லை. இங்கிலீஷ், ஆங்கிலம் என்ன? இங்கிலீஷ். என் அகராதிலேயே பிடிக்காத ரெண்டே சப்ஜெக்ட் இங்கிலீஷ், தமிழ். அப்படிதானே சொல்லிங்க சில பேரு. தமிழ் உருது மீடியம் பசங்க தெரியாது. பல பேருக்கு இங்கிலீஷ்னா கொச்சை, ஏதோ பாஸ் பண்ணா போதும்னு இருப்பீங்க. அட மட பசங்களா, படிச்சா எல்லாம் வந்து புரியும்டா. ஓகேவா? மாம்பழம் எடுத்த உடனே மாம்பழம் எந்த ஒரு மரத்துலயும் பழமா வராது, அதுவும் வந்து கீழே தொங்காது. உச்சரிப்பு, உச்சியில மாங்காய் இருக்குன்னா அதுக்கு முயற்சி பண்ணணும். ஒண்ணு கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி பறிக்கணும், இல்லையா குறுக்கு வழியில கல் எடுத்து அடிச்சு அதை கீழே தள்ளி வைக்கணும். வச்ச உடனே சாப்பிட முடியுமா? அது காய். சோ நீ கேக்குறது பழம். அதுக்கு கொஞ்ச நாள் பொறுத்துரு. எடுத்து எப்படி எந்த இடத்துல நீ வச்சியோ, வச்சியோ இல்ல வைக்க போறியோ அந்த இடத்த போல நீ வச்சா சிறிது காலத்துல பழுத்துரும். நீ கேக்குறது பழம். நீ முயற்சி பண்ணினால் மட்டுமே தான் உனக்கு பழம் கிடைக்குமே தவிர முயற்சி இல்லாம பழம் இல்ல காய் கூட கிடைக்காதுடா. புரிஞ்சுக்கோடா நைன்த் பசங்களே. உங்களுக்காக எப்பொழுதும் உங்களுடன் நான் இருப்பேன் என்று நினைக்காதீர்கள். ஓகேவா? மொத்தத்துல இறைவனுடைய நம்பிக்கையில கண்டிப்பா படிப்புல ஆர்வம் இல்லாம இருந்தாலும் படிப்புல ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிங்க. புரியுதுங்களா? வந்தோம் என்ன படிச்சோம் சென்றோம், அதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. வந்தோம், படித்து புரிந்தோம், அதன் பிறகு அமல் செய்தோம், அதன் பிறகுதான் இறைவனிடத்தில் சென்றோம் அப்படின்னு ஒரு வரலாறை கொண்டு வருவீங்களா? நீங்க எதனா சொல்லுங்க சார், நாய் வாழைய நிமித்த முடியாது. இப்ப இருக்கிற சில பேரை திருத்தவும் முடியாது. அப்படிதான் இருப்பீங்களா? வேணாண்டா, வேணாம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க மாணவர்களே, உங்களுக்கு மோட்டிவேஷன் கிளாஸா நடத்தல இருந்தாலும் இப்ப இருக்கிற அந்த பத்தாம் வகுப்பு மாணவர்களை பார்த்தா என் கண்ணுல தண்ணீர் வருது.
தண்ணீரா சார்? கண்ணீர் தான், வேற சொல்ல முடியாது. கண்ணீர், கண்ணுல இருந்து வர்றத நீரை புடிச்சா தண்ணி தான். புரியுதுங்களா? ஏன் என்னத்துக்கு ஒண்ணுமே தெரியாம வந்துட்டாங்களா? திடீர்னு தமிழை படிங்க, ஆங்கிலத்தை படிங்க, ப்ரெஷர் போட்டு ஏதோ இவங்களை வற்புறுத்துற மாதிரியோ வருடம் வருடமா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் எல்லாம் விட்டுட்டாங்க. ஆனா இப்போ என்னதான் இருந்தாலும் படிக்கணும்னு நீ நினைச்சா நீயும் படிக்கலாம். அதுதான் நான் வந்து உங்க வகுப்பு ஸ்டார்டிங் தொடக்கத்துல என்ன சொன்னேன், எப்பவுமே செல்வங்களே மாணவர்களே அப்படி சொல்லல, சாதனையாளர்களே. இன்றைய மாணவர்கள் நாளை குடியரசின் தலைவர்கள். யார் சொல்லுது? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய கூற்று மெய்ப்பிக்க நாம முயற்சிப்போமாக. ஆமீன். மறுபடியும் சொல்றேன், நான் அழகா சொல்றேன், படிங்க. படிக்கலையா நீ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஓகேவா? கல்வி கேள்வி மாதிரி தான் இருக்கும், பட் அதுக்கு நீ பதில கொண்டு வந்துட்டனா ஓகேவா, நீ தான் திறமைசாலி, உன்னை மிஞ்சுபவர்கள் யாரும் இல்லை, ஓகேவா? உங்களுக்காக இந்த வாரம் மறக்காம பாருங்க சண்டே மோட்டிவேஷன் கிளாஸ. அதுல டிசிப்ளினோட சேர்த்து போடுறேன். என்னன்னு, சுத்தம் சுகம் தரும். இதுல மாணவர்களுக்கும் மாணவர்களை சார்ந்துள்ளவர்களுக்கும் பொருட்படுத்தும் விதத்தில் இருபது நிமிடங்கள் என்னுடைய அனல் பறக்கும் சொற்பொழிவுன்னு சொல்லலாம். பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க, தயாரா இருங்க, மறக்காதீங்க, ஓகேவா? இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க என்ன சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே போல் ஷேரும் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஷேரால ஒரு மாணவர்ல பத்து மாணவர்கள் படிக்காதவங்க கூட கண்டிப்பா படிக்கலாம் இல்லையா? சோ இதை சப்ஸ்கிரைப் ஜாரியா நினைச்சு கூட பண்ணுங்க. கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நம்ம மேல் விசாரத்தில் மட்டுமின்றி, நமது மாவட்டம் ராணிப்பேட்டையில் மட்டுமின்றி தமிழ்நாட்டில் முழுவதும் அத்தனை மாணவர்களிடமும் இது பரவ வேண்டும் என்று நான் ஆசை கொள்கிறேன். நான் உற்சாகமாக பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். எனக்கு மனதில் மிகவும் வருத்தத்துடன் மாணவர்களின் இன்றைய நிலையை நான் சற்று சிந்தித்தேனே சிந்தித்து பார்த்தால் மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. படிப்பின் மீது சிலர் ஆர்வத்துடன் படிக்கின்றனர், ஆனால் பலரோ ஆர்வம் இல்லாமல் வற்புறுத்தத்தின் காரணமாக படிக்கின்றனர்கள். தயவு செய்து வேண்டாம், அப்படிப்பட்ட படிப்பு உங்களுக்கு வேண்டாம். என்ன ஆசையோடு படிங்க, ஆசையோட படிங்க, ஓகேவா? விடாமுயற்சி இருக்கணும் ஐயா உங்களுக்கு. என்னுடைய அந்த மாணவர்களுக்கு சொல்வேன், என்ன சொல்வேன், அத்தனை மாணவர்களுக்கும் என்ன சொல்வேனாக்கா, என்ன, தமிழை கற்போம், இனி வரும் காவல இனி வரும் காலங்களில் கவலையை ஒழிப்போம் சொல்வேன். சோ நான் என்ன சொல்றேன், முதல்ல கல்வி கற்போம். கல்வினா அத்தனையும் சேர்ந்தது, தமிழ்ல மட்டும் இல்ல. இன்னைக்கு வீக் எதுல இருக்கீங்க? தமிழ்ல வீக், இங்கிலீஷ்ல வீக், ஒரு சிலர் ஒரு சிலர் மேக்ஸ்லயும் இங்கிலீஷ்லயும் மேக்ஸ்லயும் தமிழ்லயும். என்னையா இது? ஒரு உன்னால முப்பத்தஞ்சு மார்க் கூட எடுக்க முடியலனாக்கா என்ன அர்த்தம் சொல்லுங்க? நூத்துக்கு அறுபது மார்க் எடுக்க சொல்லல அரசாங்கம், பாசுக்கு முப்பத்தஞ்சு ஃபெயில், சிங்கிள் டிஜிட்யா, அசிங்கமா வருதியா? டென்த்ல டென்த்ல சிங்கிள் டிஜிட் ஒன்பது மார்க், எட்டு மார்க், ஏழு மார்க், கேவலமா இருக்குது. தமிழகத்துல சென்டம் வாங்குற பசங்களை பாருங்கய்யா எப்படி படிப்பாங்கன்னு. ஏன்னா அவங்களோட இருபத்தி நாலு மணி நேரமா படிப்புல சிந்தனை காமிக்கல. பட் ஆசை இருக்கு, உற்சாகம் இருக்கு, அவங்களிடம் என்ன இருக்கு? இறை நம்பிக்கை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. இவை அனைத்திலும் சிறந்ததொரு என்னது, ஒழுக்கத்துடன் அவங்க கடைபிடிக்கிறாங்க. ஓகேவா? சரி, என்னுடைய இதுவே கிளாஸ் நான் மோட்டிவேஷன் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டேன், வேணாம், மோட்டிவேஷன்ல பார்க்கலாம் இதெல்லாம். ஓகேவா? ஓகே, நான் இப்பவும் சொல்றேன், படிப்புல ஆர்வத்தை செலுத்துங்க. ஓகேவா? வராது வராதுன்னா கடைசிக்கு வராமலே போயிடுங்க. என்ன நான் இப்பவும் சொல்றேன், வரும். என்ன, இறைவனை நாடு, இறைவன் கிட்ட துவா செய், இறைவன் கிட்ட துவா கேளு. யாரெல்லாம் எனக்கு படிப்புன்ற ஒரு கல்வி இத்தனை இத்தனை நாட்கள் எனக்கு வந்து ஒரு அந்த படிப்புல ஆர்வம் இல்லை, பட் இப்ப ஆர்வம் இருக்குது, ஏதாவது சொல்லு, நான் ட்ரை பண்ணு. என்ன, முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். என்ன எவ்வளவு தத்துவம் இருக்குதுயா? ஏன்னா முயற்சி திருவினை யாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இன்னும் இணையா சொல்லணும், இது திரு திருவள்ளுவர் வந்து திருக்குறள்ல எழுதி வச்சதுயா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல. சரி, நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன், பட் நீங்க வந்து புரிஞ்சுக்கிற விதத்துல புரியணும். பட் இது ஒவ்வொன்றும் பசுமரத்தாணி போல எல்லார் மனதில் பதியணும். இது அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. படிக்காத மாணவர்கள் கண்டிப்பா இதை பார்க்கணும். நான் நைன்த்து இல்ல, நான் நைன்த்து பாடப்பிரிவு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், பத்து நிமிஷம் அட்வைஸ் மோட்டிவேஷனலா இருக்கட்டும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சொல்லியா, லைக் பண்றீங்களோ, அன்லைக் பண்றீங்களோ, டிஸ்லைக் பண்றீங்களோ, எனக்கு அது தேவையில்லை. பட் கண்டிப்பா உங்களால பத்து மாணவர்கள், பத்துல இருந்து நூறு, நூறுல இருந்து ஆயிரம், எத்தனை படிப்பு படிப்பறிவு இல்லாதவர்கள் யாரும் சொல்லக்கூடாதியா.
படிப்பறிவு எல்லாருக்கும் இருக்கு, ஆனா நம்ம ஏத்துக்கிறது இல்ல. நாலேஜ் is பரிவு, நாலேஜ் is பவர்னு சொல்றாங்க. அறிவே ஆற்றல், அது தெரியும் எல்லாருக்கும். ஆனா நம்ம எந்த விதத்துல ஆற்றலை கொண்டு வரோம்? நான் இப்பவும் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், படிங்க. எஸ்எஸ்எல்சின்னு சொல்றாங்க, அது படிக்கிற பசங்களுக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியல. சோ இந்த மாதிரி கல்வியை நம்ம ஏதோ சில பேர் மனப்பாடமா பண்றாங்க எல்லாத்தையும். தமிழ்லயும் சரி, நான் என்ன சொல்றேன், நான் சொல்றதை புரிஞ்சுக்கிங்க. மனப்பாடம் செய்யுள் மட்டும்தான் மனப்பாடம் பண்ணி அப்படியே ஈ அடிச்ச காப்பி மாதிரி எழுதணுமே தவிர மீதி எல்லாம் தெரிஞ்சு மண்டல புரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ வெறும் எழுதுறதுக்கு எழுத்தெல்லாம் கூட்டி கூட்டி தெரிஞ்சாலே போதும், நீயே உன் கதை கதையா எழுதலாம். உங்க சொந்த நடையில் எழுதுகன்னு சொல்லி எஸ்எஸ்சி பப்ளிக் எக்ஸாம்ல பாருங்க, அப்படிதான் எல்லாத்தையும் சொல்றாங்க. ஜஸ்ட் அந்த எட்டு மார்க் மட்டும் தான் உங்களுக்கு வந்து செய்யுள் வடிவில் இருக்கணும். புரியுதுங்களா? கவனிங்க. ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொல் காலத்தை மட்டும் காட்டுமே தவிர திணை, பால், எண், இடம் ஆகிய மொழிகளில் வினைச்சொற்கள் இவற்றை தெளிவாக காட்டுகின்றன. பாருங்கய்யா, படிச்சாதானே எல்லாம். இங்கிலீஷுக்கு என்ன சொல்றாங்க லாங்குவேஜ்? வினைச்சொற்கள். ஓகேவா? இது கிராமட்டிக்கல். இதுல என்ன சொல்றாங்க? ஒரு பேருன்னு சொல்லிடுறாங்க. இப்ப பாருங்க, பாத்திமா. பாத்திமானா யாரு? ஒரு பெண் உடைய பேரு சொல்லணும் இல்லையா? எப்படி? இதுதான் அவன் சொல்றான். திணை, பால், எண், இடம் சொல்றாங்களே, இடம் பொருள் ஏவல் இன்பம், சாரி இடம் பொருள் ஏவல், அதெல்லாம் ஏத்து தான் சொல்றது. புரியுதுங்களா? சரி, கவனிங்க. எடுத்துக்காட்டு அவன் சொல்றான் பாருங்க அழகா, வந்தான். இப்ப பாருங்க, வந்தான்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்மளுக்கு யாருன்னு தெரியும்? ஏதோ ஒரு ஆம்பளை மேல் மரத் பச்சா ஆயா, உயர்திணை ஆண் பால் படர்க்கை ஒருமை. இது எப்படி கிராமட்டிக்கலா இருக்கு? நம்ம கிராமரே தொடர்றது இல்ல, ஏதோ பாஸ் பண்ணா போதும், பாஸ் பண்ணா போதும், முப்பத்தஞ்சு மார்க் தான், அப்படி இப்படி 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 எடுத்தா போதும். என்னையா எடுத்தா நீ வந்து தொண்ணூத்தஞ்சு நூறுக்கு என்ன பண்ண டார்கெட் வை, அப்பதான் ஒரு எண்பதாவது தாண்டுவேன். அறுபதுக்கு மேல இருந்தா தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அது ஒண்ணுத்துல இல்லை, எல்லாத்துலயும் அஞ்சு சப்ஜெக்ட்ல புரிஞ்சுக்கிங்க. சோ இவ்வியல்புக்கு மாறாக மலையாளம் மொழி மட்டுமே அமைந்துள்ளது. இந்த இயல்புக்கு கொஞ்சம் மாற்றமாக என்னன்னா மலையாளம், கேரளா. சோ அங்க லாங்குவேஜ் மட்டும் தான் கொஞ்சம் மாற்றமே இருக்கு தவிர, எப்படி அம்மொழியில் அங்க மட்டும் திணை, பால், எண் ஆகியவற்றை காட்டும் பால் காட்டும் விகுதிகள் இல்லை. சோ ஓகே, மலையாளத்துல சொல்றாங்க இல்லையா, இப்ப விட அவன அந்த மாதிரி இப்பன்னு சொல்லும் போது என்ன இருக்குது அப்பாதான், பட் அதுல என்ன இருக்கு திணை, பால், எண் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மாறாக அதுல மட்டும் தான் மலையாளத்துல. சோ ஆண் பால் பெண் பால் பகுப்பை அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு திராவிட மொழிகள் சில பொது பண்புகளை பெற்றிருந்தாலும் அவற்றுள் தமிழுக்கு தமிழுக்கென்று சில சிறப்பு கூறுகளும் தனித்தன்மைகளும் உள்ளன.
நல்லா கவனிங்க, திராவிட மொழி சில காமன் ஜெனரல் அதோடைய தாட்ஸ்லாம் இருந்தாலும் அதுக்குள்ள தமிழ்ன்ற ஒரு லாங்குவேஜுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இது வந்து பிக் கொஸ்டின்ல வரும் கண்ணுங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழின் தனித்தன்மைகள் இதுல இருக்குது எட்டு பாயிண்ட்ஸ். நான் அழகா புரிய வைக்கிறேன், இதோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பாடம் நீண்டு போச்சு. பாடத்தை விட உங்களுக்கு பாடமா மோட்டிவேஷனா காமிச்சா பாருங்க, ஊக்குவிப்பு, அதுதான் கொஞ்சம் நீளமா போயிடுச்சு. கவனிங்க, தமிழின் தொன்மை, தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழி. தொன்மை, தொன்மைனா பழமை, ரொம்ப பழைவாய்ந்தது, பழமை வாய்ந்தது. இலக்கண கிராமட்டிக்கல் எல்லாம் இருக்கு தமிழ்ல. சோ இது தமிழ் மொழியாகும். ஓகேவா? இலங்கை, நல்லா கவனிங்க, Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு ஆகிய நாடுகளில் மட்டுமல்லாமல், இதுல மட்டும் இல்ல, இந்த கண்ட்ரில மட்டும். அப்புறம் கவனிங்க, தென்னாப்பிரிக்கா, Mauritius, Mauritius, England, Guyana, Madagascar, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளிலும் பேசப்படும் பெருமொழி வந்து தமிழ் மொழி. தமிழ் மொழியுடைய பெருமை எந்தெந்த நாட்டுல இருக்கு பாரியா? தமிழ்நாடு மட்டுமா, இந்தியாவில மட்டுமா? கவனியா, திராவிட மொழிகளும் பிற மொழிகள் தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழே ஆகும். திராவிட மொழியில மற்ற லாங்குவேஜுடைய கம்பேரிசன் பார்த்தோம்னாக்கா ரொம்ப கம்மியா இருக்கிறது என்னது? காணப்படும் மொழி தமிழே ஆகும் கம்பேரிசன்ல. பட் தமிழ் மொழி திராவிட மொழியில் சிலவற்றில் தாய்மொழியாக கருதப்படுகிறது. பட் எல்லாத்தையும் மதர் டங் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா என்னது? தமிழை தான் வந்து சிறப்புக்கு சொல்றது. ஒரே ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழே ஆகும். ஒரே ஒரு பொருள், ஓகேவா? ஒரே ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும், சொல்வளம் சொல்ற வளத்திலையும் சொல் ஆட்சியிலையும் என்னது? தமிழே ஆகும். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவே தமிழிலேயே அமைந்துள்ளன. கல்வெட்டு, கல்வெட்டு என்ன உங்களுக்கு தெரியும், சொல்றதுக்கு இல்ல. இல்ல கல்வெட்டுனா மொத்தத்தையும் இது பண்றது. தமிழின் பல அடிச்சொற்களின் ஒலியன்கள் ஓவி இடம் பெற்றது பெயர்தல் என்ற விதிப்படி பிற திராவிட மொழிகளின் வடிவம் மாறி இருக்கின்றன. தமிழ்ல பல லைன்ஸ், பல லைன்ஸ் வேர்ட்ஸ்ல ஒலியன்கள், ஒலியன்கள்லாம் உச்சரிப்பு, வாய்ஸ் ப்ரொனன்சியேஷன், ஒலி இடம்பெயர்தல், அந்த மாற்றங்கள் இருக்குது இல்லையா? அந்த மாற்றங்களின் விதிப்படி இதாவது அதுக்கும் இருக்கு. அதன்படி என்ன பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறி இருக்கின்றன. திராவிட வந்து ஷேப் மாறி இருக்கு. ஷேப் தான் அந்த வரி வடிவம். கட்டுப்பெயர்களும் மூவிட பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. சுட்டு பெயர்களும் பெயர்கள் சுட்டு பெயர்களும் மூவிட பெயர்களும் இருக்கின்றன. திராவிட மொழி குடு குடும்பத்தில் தொன்மையான குடும்பத்தில் மூத்த மொழியாக திகழ்கின்ற தமிழ் பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைந்துள்ளது. தமிழ் மொழி முல்லா திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றை பேணி பாதுகாத்து வருகிறது. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது. தமிழ் மொழியுடைய அந்த சிறப்பு பாரியா, இன்னும் போக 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 சொல்லினே இருக்கலாம். இருந்தாலும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். புத்தகத்தை எடுங்க, படிங்க. நான் சொன்னேன் இப்ப பாருங்க, அஞ்சாவது பக்கம் இந்த பாடத்தை நான் முடிச்சிட்டேன். பக்கத்துல அட்டவணை ஒன்று கொடுத்துருக்காங்க. அட்டவணையை நீங்க ஜஸ்ட் ஒரு முறை ரீகால் பண்ணி பண்ணி பாருங்க. திராவிட மொழியில் சொல் ஒற்றுமையை பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கிளாஸ் கொஸ்டின் ஆன்சர்ல கண்டிப்பா விலாவாரியா சொல்றேன். ஓகேவா? சரி மாணவர்களே, இத்துடன் எங்களுடைய இந்த பாடம் முடிவடைகிறது. இனி அடுத்த வகுப்பில் அடுத்ததொரு பாட புதிய பாடத்துடன் உங்களை கா உங்களை ஆவலுடன் காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் H B K H son of A R. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.